எல்லா மொழிகளுக்கும் எழில் சேர்த்து எல்லாரையும் சமமாய் கௌரவித்து எல்லார் மீதும் பாசம் வைத்துள்ள ஓர் இலட்சிய பிரபஞ்சவாதி நான். நான் ஒரு சிறந்த மனிதன், நான் ஒரு திறந்த முஸ்லீம். அல்லாவுக்கு மாத்திரமே நான் அடிமை. அதில் எந்த வட்டு குடுப்புக்கும் எள்ளளவும் இடம் கிடையாது. அனைவரும் அவன் அடிமைகளே. படுத்தேன், யாரும் என்னை அடிமைப்படுத்த விடவும் மாட்டேன். நான் சுதந்திரத்தையே சுவாசிக்கும் ஒரு சமத்துவவாதி, விடுதலைக்காய் போராடும் ஒரு வீர போராளி. என் நிம்மதியை குறிவைத்து யகூதிகள் படையெடுக்கிறார்களா? சத்திய இஸ்லாத்தின் நித்திய விரோதிகள் அவர். என் தேசங்களை மேலாதிக்கம் செய்ய நசாராக்கள் போர் முரசு கொட்டுகிறார்களா? சன்மார்க்க இஸ்லாத்தின் சத்துருக்கள் அவர். சாந்தி சமாதானத்தை போதிக்கும் என்னை சன்னங்களால் துளைத்து சல்லடை போட பார்க்கிறார்கள். நான் சாகாம் வரம் பெற்ற சத்திய மார்க்க போராளி. யாரையும் விரோதிக்காத என் புனித பாதையில் வெடிகுண்டுகளை விதைத்து வைக்கிறார்களா? தீக்குழம்பில் தீர்த்தமாடும் அக்கினி குஞ்சு நான். என் தலைக்கு மேலாய் விரோதிகளின் விமானங்கள் குண்டு மாறி பொழியட்டும், நான் உயிர் வாழ்வேன். நிலம் நீர் வானில் என் நிலையை குலையச் செய்ய கொள்ளைக்கார கும்பல் குறிவைத்து தாக்கட்டும், நான் உயிர் வாழ்வேன். என் ஏகத்துவ விசுவாசத்தில் இணை துணையை சேர்த்துவிட ஏகாதிபத்திய ஏமாற்று பேர்வழிகள் இணைந்து கொள்ளட்டும். ஒற்றுமை எனும் கயிற்றை நான் உறுதியாய் பிடித்துள்ளேன். என்னை தனிமைப்படுத்த யகூதி நசாராக்களாலும் சிலை வணங்கிகளாலும் எப்போதும் முடியப் போவதில்லை. என் சன்மார்க்கத்தை நிலை குலையச் செய்யும் சதிகார கூட்டம் சதிக்கு மேல் சதி செய்யட்டும். நான் அல்லாவிடமே அடைக்கலம் தேடியுள்ளேன். ஈராக்கிலும் ஈரானிலும் வழிந்தோடிய என் இரத்தம் இன்னும் காயவில்லை. எனக்கு எது நிம்மதி? பாலஸ்தீனத்திலும் ஆப்கானிஸ்தானத்திலும் பற்றி எரிந்த முஸ்லிம்களின் உடல்களை இன்னும் அடக்க முடியவில்லை. எனக்கு அது நித்திரை? எகிப்திலும் லிபியாவிலும் என் கைவிரல்களை கொண்டே என் கண்களை குற்றிய வலி இன்னும் தீரவில்லை. எப்படி நான் ஓய்வெடுப்பது?
யமனிலும் சிரியாவிலும் சண்ட மாருதத்தை கிளப்பியுள்ள சர்வாதிகார வெறியர்கள் என்னை சரணடையச் சொல்லி சமர் புரிகிறார்கள். நான் சாந்தமாயிருப்பது எங்கனம் கூடும்? உலக முஸ்லிம் உம்மத்துகள் எல்லாம் ஒரே உடல்தான். அதனால் எனக்கு வலிக்கிறது. என் உடலெல்லாம் வலிக்கிறது. என் உளமெல்லாம் கொதிக்கிறது. என் நித்திரையை நான் தொலைத்து விட்டேன். என் நிம்மதியை நான் இழந்து விட்டேன். குருதி சொட்டும் என் சமூகத்தை நர மாமிச நாட்டாண்மைகளிடமிருந்து விடுதலை செய்யும் வரை நான் உறங்கப் போவதில்லை. உடலை எரித்த சாம்பரிலிருந்து உயிர்த்தெழும் பீனிக்ஸ் பறவை போல நான் உயிர்த்தெழுவேன். என்னை அடக்க முடியாது, நான் அடங்க மாட்டேன். என்னை அழிக்க முடியாது, நான் அழிய மாட்டேன். அல்லாவுக்கு பணியும் சிரசு சிலை தொழும்பர்களின் அராஜகத்திற்கு ஒருபோதும் அடிபணியாது. தஜ்ஜால்களின் படையெடுப்புக்கு தர்ம போராளிகள் தலைவணங்க மாட்டார்கள். அசத்தியம் நிலைப்பதில்லை. அசத்தியம் அழியக்கூடியது. அசத்தியம் அழிந்தே தீரும். சத்தியம் வெல்லும். நிச்சயமாக சத்தியம் வென்றே தீரும். இறுதியில் எனக்கே வெற்றி. நானே வெல்வேன். எமது நம்பிக்கைகள் இறைவனின் அருட்கொடைகள். 1000 போர் விமானங்கள் என்னை சுற்றி வளைத்து 1 கோடி குண்டுகளை என் தலை மீது பொழிந்தாலும் நான் மீண்டும் மீண்டும் உயிர் தழுவேன். தாயின் கர்ப்பத்திலேயே தர்ம யுத்தத்திற்காய் உயிர் தியாகம் செய்வேன் என்று உயில் எழுதி கொடுத்துவிட்டு உலகை மிதித்தவன் நான். என் தியாகத்திற்கு சன்மானம் வீர சுவர்க்கம்தான். என் தியானத்திற்கு சன்மானம் இறைவனின் தரிசனம்தான். எனினும் சுவர்க்கத்தின் ஆசை கொண்டு சுதந்திர போரை தோளில் சுமந்தவன் அல்ல நான். உலக மாந்தரிடையே ஒற்றுமையை கட்டியெழுப்பி, ஒருமைப்பாட்டை உறுதியாக்கி, சமத்துவத்தை பூண வைத்து, சகோதரத்துவத்தை பேண வைத்து, அனைவரையும் அரவணைத்து, அனைத்தையுமே பங்கு வைத்து உலக சமூகம் ஒன்றை உருவாக்குவதே தர்ம யுத்தத்தின் சாராம்சமாகும். அதற்காக நான் 1000 கோடி முறை உயிர்த்தெழுந்து போராடும் அகிம்சை போராளி, சமதர்மத்தை சரிகாணும் சத்திய சோதரனே, சமாதி கட்டுக்கொள். உலக சுகத்தை இச்சித்து ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து சத்தியத்தை சாகடிக்கவென்று சண்டாளர்கள் ஒன்று சேரட்டும். நீயும் நானும் அவர்கள் அல்ல. நாம் முஸ்லிம்கள். நாம் சிறந்த மனிதர்கள். மனித நேயம் வளர்க்கும் மனிதாபிமானிகள். சாந்தி சமாதானத்திற்காய் போராடும் சத்திய போராளிகள்.